Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பட்ஜெட் தாக்கல் நேற்று நடைபெற்றது. அதில் வந்து ஒரு முக்கியமான திட்டமான கலைஞரின் இலவச வீடு வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த திட்டத்திற்கான டீட்டெயில்ஸை தான் வந்து பார்க்க போகிறோம். அது கூட வந்து நேற்று வந்து என்னென்ன பட்ஜெட் தாக்கல்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸை மட்டும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்காட்டியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு வரும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து பட்ஜெட் தாக்கல் வந்து மாபெரும் தமிழகத்தில் வந்து ஏழு கனவாக இருக்கிறத பற்றி தான் வந்து போட்டிருந்தாங்க. அது என்ன என்ன அப்படிங்கிறது வந்து பசுமை வழி பயணம், அதுக்கப்புறம் வந்து அறிவுசார் பொருளாதாரம், இந்த மாதிரி வந்து ஒரு முக்கியமான இதில் தான் வந்து பட்ஜெட் தாக்கல் வந்து நேற்று நிறையா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தாய் வழி தாய் தமிழும் தமிழர் பண்பாடும், இந்த மாதிரி வந்து நிறையா வந்து அப்டேட் வந்து நேற்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா வந்து கலைஞரின் கனவு இல்லம். அந்த திட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் குடிசை இல்லா தமிழ்நாடு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே மட்டும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ளே மட்டும் ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் எனவும் அந்த ஒவ்வொரு வீட்டின் மதிப்பீடு மூணு புள்ளி அஞ்சு லட்சம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கலில் வந்து சென்னைக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து சென்னை சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோக்கு ஐநூறு கோடியும், நகர்ப்புற சாலைகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியும், வட சென்னையுடைய வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஆயிரம் கோடியும், பெசன்ட் நகர் கோவளம் எண்ணூர் உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளை மேம்படுத்த நூறு கோடியும், அடையார் உள்ளிட்ட நீர்நிலைகளை சீரமைக்க ஆயிரத்தி ஐநூறு கோடியும், கைத்தறி கைவினைப் பொருட்கள் விற்பனைக்காக சென்னையில் வணிக வளாகம் கட்டுறாங்க, அதுக்கு வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு கோடியும், சென்னை மெட்ரோ ரயில் ரெண்டாம் கட்டம்க்கு வந்து பன்னெண்டாயிரம் கோடியும் நி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சிங்கார சென்னை சென்னைக்கு மட்டும் வந்து ஒதுக்கி இருக்கிற பட்ஜெட் தாக்கல். ஓகேயா, இது வந்து சென்னைக்கு மட்டும்தான், எல்லாத்துக்குமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மலைப்பகுதியில் வந்து இலவச பேருந்து தொடக்கம் திட்டம் வந்து தொடங்குறாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து மூவாயிரத்தி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து ஒதுக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. சரியா, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்டேட்டு அந்த மாதிரிலாம் வந்து படிப்புக்காக நிறையா வந்து ஒதுக்கியிருக்காங்க. தமிழ் வழியில் படிக்கும் குழந்தைகளுக்காக, அதுக்கப்புறம் வந்து மாணவிகளின் படிப்புக்காக, அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் பாலினத்தின் படிப்புக்காக புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி பயிலும் மாணவி மாணவிகளுக்கு விரிவாக்கம் வந்து முந்நூற்றி எழுபது கோடி வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
சரியா? அதுக்கப்புறம் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சமநிலையில் கூடிய பெண் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் வந்து இதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து புதுமை பெண் திட்டம். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து தமிழ் வழியில் படிக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் பாலினத்தவரின் உயர்கல்வி படிக்க விரும்புவோரின் முழு செலவு எல்லாத்தையுமே அரசு ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இருபத்தாறாயிரம் கோடி மதிப்பில் தான் சென்னை, கோவை, மதுரை தோழிகள் விடுதி, தோழி விடுதிகள் இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், கவர்மெண்ட்லேருந்து ஹாஸ்டல் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகளிர் சுய உதவிக்குழுக்கு முப்பத்தைந்தாயிரம் அளவுக்கு வங்கி கடன் வழங்க நிதி ஒதுக்கீடு அப்படின்னு இருக்காங்க. சுய உதவிக்குழுக்கு வந்து முப்பத்தையாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் காலை சிற்றுண்டி திட்டம் அறுநூறு கோடி வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து காலையிலேயேவும் சத்துணவு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து அறநூறு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay friends, thank you.